யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தருக்கு எந்த வெப்பனும் தேவையில்லை. ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்ய ஆண்டவர் நல்லவரா இருக்கிறாரு. இப்ப கவனிங்க, தேவனுடைய வார்த்தை வாங்கோ. 2 சாமுவேல் புஸ்தகத்துல ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கவனிங்க. காத்து தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். என்ன சொல்றாரு? 2 சாமுவேல் புஸ்தகம் 24க்கு வாங்கோ. 24ல 13 14 கவனிங்க. 20 அப்படியே காத்து தாவீதிடத்துல வந்து அவனை நோக்கி, உன்னுடைய தேசத்துல 7 வருஷம் பஞ்சமும் வர வேண்டுமோ, அல்லது 3 மாதம் உம்முடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர நீர் அவர்களுக்கு முன்பாக ஓடி போக வேண்டுமோ, அல்லது உம்முடைய தேசத்திலே 3 நாள் கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமோ?
தாவீது அவனை நோக்கி, உம்முடைய தேசத்தில் 7 வருஷம் பஞ்சம் அல்லது 3 மாதம் உம்முடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர நீர் அவர்கள் ஓடி போக வேண்டுமோ, அல்லது உம்முடைய தேசத்தில் 3 நாள் கொள்ளை நோய் இப்போ என்னை அனுப்பினவர் நான் என்ன கொடுப்பேன் என்பதை நீர் யோசித்து பார்.
இப்பொழுதும் என்னை அனுப்பினவருக்கு நான் என்ன உத்தரவு கொண்டு போக வேண்டும் என்பதை நீர் யோசித்து பாரும் என்று சொன்னான்.
அப்பொழுது தாவீது கர்த்தரை நோக்கி,
அப்போது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கண்களில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுதும் நாம் கர்த்தருடைய கையிலே விழுவோமாக, அவருடைய இரக்கங்களை மகா பெரியதும் மனுஷர் கையிலே விழாதிருப்போனாக என்றான்.
கொடிய இப்போது இதோ
நல்லா கவனிங்க. ஆண்டவரே தாவீது செய்த காரியம் ஆண்டவருக்கு பொல்லாப்பா காணப்பட்டது. சோ ஆண்டவர் 3 சாய்ஸ் கொடுக்கிறார். என்ன 3 சாய்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா, 1 7 வருஷம் பஞ்சம், ரெண்டாவது 3 மாதம் உம்முடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர நீ ஓட வேண்டும், மூன்றாவது உம்முடைய தேசத்துல 3 நாள் கொள்ளை நோய் உண்டாகும். உனக்கு எது வேணும் நீ சூஸ் பண்ணிக்க ஆண்டவர் சொல்றார். நல்லா கவனிங்க. ஆண்டவர் இந்த மாதிரி யாருக்கும் சாய்ஸ் கொடுக்கறது கிடையவே கிடையாது. ஆனா ஆண்டவர் தாவீதுக்கு இந்த சாய்ஸை கொடுக்கிறார். ஏன்னா தாவீது மேல தேவன் அளவில்லாத அன்பு தாவீது மேல ஆண்டவர் வச்சிருந்தார். ஆண்டவர் சொல்றாரு, சாய்ஸ் ஒண்ணு கொடுக்குற, இந்த 3ல நீ ஒண்ணு சூஸ் பண்ணிக்கோ. இப்ப தாவீது ஒண்ணு சூஸ் பண்றதுக்கு முன்ன ஒண்ணு சூஸ் பண்றாரு. ஏன் ரெண்டு சூஸ் பண்ணலன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தாவீதுக்கு ஆண்டவர் சொல்ற காரியம் என்ன, அதாவது 7 வருஷம் பஞ்சம், 7 வருஷம் பஞ்சம்னு காத்து சொன்ன உடனே தாவீதுக்கு எதை ஞாபகப்படுத்திருக்கோங்க? அதாவது எகிப்துல வந்த பஞ்சத்தை குறித்து தாவீது நினைவு கூர்ந்து வச்சிருக்கிறாரு. அதை யோசித்து பார்க்கிறான் தாவீது. ஏன் யோசித்து பார்க்கிறான்னு கேட்டீங்கன்னா, எகிப்துல பஞ்சம் வந்த பிற்பாடு ஜனங்கள் எல்லாம் நிலத்தெல்லாம் கொடுத்துட்டு ஆகாரத்தை வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. மனுஷன் எது இல்லாத வந்தாலும் இருந்தலாம், ஆனா ஆகாரம் இல்லாம இருக்க முடியாது. சோ பஞ்சம் வந்தா அது ரொம்ப கொடூரமா இருக்கும். தாவீது யோசிக்கிறான், அன்றைக்கு எகிப்தில பட்ட பஞ்சம் ரொம்ப கொடூரமா இருந்துச்சு, ஆகையால இந்த இயற்கையில கையில நான் விழ மாட்டேன், வேண்டாம் என்பது குறித்து தாவீது சொல்றான், இல்ல அது வேண்டாம். ரெண்டாவது சொல்றான், மூன்று மாதம் எதிரி தாவீதை துரத்த நீ சூஸ் பண்ணிக்கின்றார் ஆண்டவர். தாவீது அதை யோசிக்கிறான். எதை யோசிக்கிறான்? அதாவது சவுல் தாவீதை துரத்துனா, தாவீது அது ஓடுனதுல ஒரு அர்த்தம் இருந்துச்சு. எந்த அர்த்தம் இருந்துச்சு? அதாவது சவுலு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், தேவனுடைய ஊழியக்காரர், தேவனே அவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவரு துரத்தும் போது தாவீது அவருக்கு பயந்து ஓடுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா அவர் தேவனால அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஆனா அதே போல இப்ப தாவீது அன்றைக்கு சவுலுக்கு பயந்தது ஒண்ணு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், ரெண்டாவது உடன்படிக்கையின் அடையாளமா இருந்துச்சு. தாவீது ஒன்னும் சவுல பயந்து ஓடணுன்றதுக்கு அவரு கொன்னுடுவான்னு பயத்தினால ஓடல, அவர் மேல இருந்த அபிஷேகத்தினால பயந்து ஓடினார். அதுல ஒரு அர்த்தம் இருந்துச்சு. ஆனா இப்போ தாவீது அந்நிய ஜனங்களை பார்த்து அவரு அவங்க துரத்தை இவர் ஓடுனார்னா அது தேவனுக்கே ஒரு அவமானமா இருக்கும். ஏன்னா இஸ்ரவேலுக்கு இப்போ ராஜாவாக யாரை தேவன் சூஸ் பண்ணி வச்சுக்கிறாரு? தாவீதை சூஸ் பண்ணி வச்சுக்கிறாரு. அப்ப யாருக்கு அவமானம்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கே ஒரு அவமானமாக இருக்கும். தாவீது யோசிக்கிறாரு. சொல்றாங்க, இத தாவீது ஏடு இல்ல அங்க எழுதி வச்சிருக்கிறாங்களாம். தாவீது ஏன் இது ரெண்டு சூஸ் பண்ணலன்னா, அந்த பஞ்சத்தை குறித்து யோசித்தானா, நம்ம இயற்கை கையில விழுறது வானா. ரெண்டாவது சவுல் என்ன துரத்துனதாரு ஒரு அர்த்தம் இருந்துச்சு, அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஆனா அபிஷேகம் பண்ணாத ஒருத்தனை துரத்தும் போது நான் ஓடினா அது தேவனுக்கும் ஒரு அவமானம் ஆகும், இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஒரு அவமானம் ஆகும். ஆகையால நான் மூன்றாவது சூஸ் பண்ணிக்கிறேன். எது சூஸ் பண்றேன்? தேவனுடைய கையில நான் விழுகிறேன், நான் சூஸ் பண்ணிக்கொள்றேன் என்பது குறித்து.
ஏன்னு கேட்டீங்கன்னா, தாவீது ஒரு வார்த்தை சொல்றான். மூன்றாவது எதுன்னு கேட்டீங்கன்னா, தாவீது சொல்ற வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் சொல்றான், கர்த்தருடைய கையில விழுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரிதும் மனுஷர் கையில விழாதிருப்பனாக என்றான். ஏன் இது மூன்றாவது சூஸ் பண்ண கேட்டா, தேவன் கையில விழும்போது தேவன் அவரு இரக்கம் உடையவராக இருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, இரக்கம் உடையவராக இருக்கிறார். எப்படிப்பட்டவரா தேவனு? இரக்கம் உடையவராக இருக்கிறார். நீங்க யோனா புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல எடுத்து வாசித்து பாருங்க. அந்த யோனா புஸ்தகத்துல 4ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. யோனா சொல்றான், அந்த நினைவே பட்டணத்தை தேவன் காப்பாற்றின பிற்பாடு யோனா சொல்றாரு, ஆ தேவனே, நானு அங்க இருக்கும்போதே சொல்லியா, நீர் இரக்கம் நிறைந்தவர், தயாவலு நிறைந்தவர், நீர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர் நான் அறிஞ்சு கொண்டிருக்க ஆண்டவரே, ஆனால் தான் அங்கே இருக்கும்போது உமக்கு சொன்ன குறித்து சொல்லப்படுகிறது. வித்துடுங்க போதும். இதே தாவீது ஒரு நன்றி பாடலை பாடுகிறார். நன்றி பாடலை பாடும்போது தாவீது இந்த பதத்தத்துல யூஸ் பண்றாரு. ஏதோ பதத்தை யூஸ் பண்றாரு. நான் கர்த்தருடைய கருத்துல கையில விழுவேன்னு சொல்றாரு. ஏன் கர்த்தருடைய கையில விழுவேன்னு சொல்றாரு இல்லையா? ஏன் சொல்றாரு? அவருடைய இரக்கங்கள் மகா பெரிதும் மனுஷ கையில் விழாதிருப்பதாக என்றான் இல்லையா? இப்ப கவனிங்க, அவருடைய சங்கீதத்துல சொல்லும்போது தாவீது ஒரு நன்றி சங்கீத பாடல், அதுதான் 145வது சங்கீதம், ஒரு நன்றியின் பாடலாக பாடுற தாவீது. அப்ப இந்த பதத்தை யூஸ் பண்றாரு பாருங்க, வாசிங்க. 1 சங்கீதம் 145:8. தாவீது இது மேல அந்த எடிங்கே பாத்தீங்கன்னா தாவீது பாடின ஸ்தோத்திர சங்கீதம் சொல்லி இருக்கும். ஸ்தோத்திரம்னா நன்றி இல்லையா? நன்றி, thanks giving இல்லையா? 8ஆம் வசனத்தை கவனிங்க.
கர்த்தர்
கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும், எவ்வளவு கிருபையா, மிகுந்த கிருபை உடையவராக இருக்கிறார் தேவன்.
மன உருக்கம், நீடிய மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
சோ தாவீது சொல்றான், நான் தப்பு செஞ்சிட்டேன். தாவீது குணாதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தாவீது தப்பு செஞ்சிட்டான்னு கர்த்தரு ஒரு வாட்டி தாவீத யார்கிட்டனா அனௌன்ஸ் பண்ணார்னா, தாவீது வந்துட்டு தான் தப்பு செய்யலன்னு வாதாடவே மாட்டான், தப்பித்துக் கொள்ள அவன் யோசிக்கவே மாட்டான், சரண்டர் ஆயிடுவான். ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன்னு.
ஆதாம் தப்பு பண்ணாங்க. ஆதாம் ஆண்டவர் கேட்டாரு, ஆதாமே தப்பு பண்ணியான்னு கேட்டாக்கா ஆதாம் சொல்ல, இல்ல ஆண்டவரே, நீ குடுத்திய ஏவாளு அதுதான் தப்பு பண்ணிச்சுன்றான். ஏவாளே ஏவாளே, நான் சொன்ன கனியை நீ சாப்பிடக்கூடாது, கனியை நீ சாப்பிட்டியா? நான் இல்ல ஆண்டவரே, அந்த சர்ப்பதான் குத்துச்சு. தாவீது கூட அப்படி கம்ப்ளைண்ட் சொல்லலாம், எத்தனையோ கம்ப்ளைண்ட் தாவீது சொல்லிக்கலாம். ஆனா தாவீது குணாதிசயம், தாவீது என்றைக்குமே சாக்கு போக்கு சொல்றவர் அல்ல. தாவீது ஒரு எச்சரிக்கை ஆண்டவர் கொடுத்தாரானால், ஒரு தவறை ஆண்டவர் சுட்டி காண்பிப்பானால் தாவீது அதை அக்செப்ட் பண்ணிக்கொள்வான். தாவீதுக்கு இருந்த மிகப்பெரிய குணாதிசயம் அதுதான். தாவீது வாதாடவே மாட்டான் ஆண்டவர்கிட்ட போயிட்டு. பல காரணம் தாவீது சொல்லி இருக்கலாம். கூட இருந்த பிள்ளைங்க எகென்ஸ்டா நின்னாங்க ஆண்டவரே, அப்சலோம் எகென்ஸ்டா நின்னா, அதோனியா எகென்ஸ்டா நின்னா, இவங்க எல்லாம் இப்ப என்னை விட்டு போயிட்டுக்கலாம். ஏன் தாவீதுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லி இருந்த கூட அவ்வளோ க்ளோஸா இருந்த அவனும் தாவீது விட்டு போயிட்டான். அதோனியை பார்த்து அவங்க எல்லாமே கூட தேவனை விட்டு தாவீது விட்டு தூரம் போயிட்டாங்க. தாவீதுக்கு பல காரணம் இருந்துக்கலாம். எனக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த்துக்குதுன்னு பாக்குறதுல தப்பு இல்ல ஆண்டவரே, நான் ஒண்ணு செக் பண்ணிக்கிறேன். தாவீது ஆண்டவருடைய அந்த விசுவாச துரோகம் செய்த ஆண்டவர் சொல்லும் போது தாவீது அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு அந்த 3 தண்டனையில ஒரு தண்டனை சொல்றான். நானு இயற்கை கையில விழ விருப்பம் இல்ல, நான் மனுஷர் கையில விருப்பம் இல்ல, மனுஷனை பார்த்து பயவிட ஓட விருப்பம் இல்ல, நான் ஆண்டவர் கையில விடுகிறேன். ஏன்னா அவர் இரக்கத்துல ஐஸ்வர்யம் உள்ளவராக காணப்படுகிறார். நம்ம தாவீது கிட்ட ஒரு கற்றுக்கொள்ளப்பட வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? நம்ம தவறு செஞ்சு ஆண்டவர் நம்மளை எச்சரிக்கும் போது we should surrender ourselves to the God. We should accept. ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், ஆண்டவரே தப்பு பண்ணிட்டு நம்ம ஒத்துக்கொண்டு ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் இரக்கத்துல ஐஸ்வர்யம் உள்ளாக இருக்கிறாரோ. ஆண்டவர் சொல்றாரு, தாழ்மை உள்ளவருக்கு ஆண்டவர் கிருபை அளிக்கிறாராம், பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறாராம். பெருமை என்ன சொல்கிறது? நான் தப்பு செய்யல, நான் எந்த தப்பு செய்யல, ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு பல தப்பை மேல மேல போய் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஆனா தாவீது பாருங்க, ரொம்ப டீசென்ட் ஹேண்டில் பண்றாரு. கர்த்தர்கிட்ட சொல்றாரு, ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ஒரு இடுக்கண்ல மாட்டிக்கொண்டே இருக்கிறேன், ஆகையால நானு உன் கருத்துல விழுகிறேன் ஆண்டவரே. அதை சொல்லிட்டு தான் தன்னுடைய குமாரனாகிய சாலமோனுக்கு சொல்லி, சாலமோன்ட்ட அந்த சங்கீத இதுல நீதிமொழிகளை சொல்றாரு. அதாவது குதிரைகள் யுத்தத்துக்கு குதிரை ஆயத்தம் பண்ண முடியும், ஆனா ஜெயமோ கர்த்தர்ல வரும். சங்கீதத்தை எழுதும்போது தாவீதே இந்த சங்கீதத்தை சொல்லுகிறாரு. சொல்லும்போது தான் சொல்றாரு, கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த கிருபை உள்ளவராக இருக்கிறார் ஆண்டவர். எவ்வளவு கிருபை? மிகுந்த கிருபை. அவருடைய கிருபைக்கு அளவே இல்லை. அதுதான் வேதம் போதிக்கிறது.